அனைவருக்கும் வணக்கம். உன்னாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே, எனது மனம் நெகிழ்ந்திடவே இன்ப வெள்ளம் பெருகுதே, பாடி ஆடி பணிந்திடவே பரவசமே ஆகுதே, நீ ஆடி வரும் அழகை கண்டால் ஆனந்தம் பொங்குதே, மால்மருகன் முருகன் என்றால் மா தலங்கள் உருகுதே, வேல்முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே, வள்ளிநாதன் என்று சொன்னால் வறுமையெல்லாம் ஓடுதே, புள்ளிமயில் வேலா என்றால் புனித நிலை காணுதே, சஷ்டி பூஜை செய்ய செய்ய சாபமெல்லாம் தீருதே, இஷ்ட சித்தி என்னுள் காண இன்னலெல்லாம் தீருதே, வாழ்வளிக்கும் வள்ளல் என்றால் வான் அமுதம் பொழியுதே, ஏழ்மை இனி இல்லை என்று எங்கள் உள்ளம் பாடுதே, உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி நல்லபடியாக வந்து நான் வந்து இன்னைக்கு வாழைப்பழ தீபம் ஏற்றிருக்கேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இருக்கோ, எந்த தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகனை கும்பிட்டாதான் நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். முருகனை கும்பிட்டா இன்னும் நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த உலகத்தில் எப்படி வந்து ஆத்திகவாதிகள் இருக்காங்களோ அதே மாதிரி நாத்திகர்களும் இந்த உலகத்தில் நல்லா வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்மளுடைய நம்பிக்கை தான். அப்புறம் ஏன் வந்து நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன் அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய நன்றியை நான் செலுத்துகிற விதம், எனக்கு வந்து கடவுள்கிட்ட நான் இப்படியெல்லாம் வந்து என்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் என்னோடய கஷ்டங்களையும் போக்குறதுக்கு நான் செய்கிற சின்ன சின்ன அபிஷேகங்கள், சின்ன சின்ன அலங்காரங்கள், ஆராதனைகள், அந்த சொல்கிற ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நான் ஏற்றுற வந்து பரிகார தீபங்கள், இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி மனதார வந்து எந்த தீபம் வேணாலும் ஏற்றலாம். வாழைப்பழ தீபம் மட்டும் இல்லை, நெய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், ஒரே ஒரு விளக்கு ஏற்றலாம், ஒரு திரி போட்டு ஏற்றலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நாள் தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியில் நிறைய பேர் வந்து சொன்னது என்னென்னா, உடல் ஆரோக்கியமாக நல்லபடியாக வந்து ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், பிணி நீங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஒரு 8 லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வரிகளில் ஒரு பாடல் வந்து நான் சொல்கிறேன். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், நமக்கு புரிகிற மாதிரியும் இருக்கும். அதனால் வந்து அந்த பாடல் வரிகளை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சில சகோதரிகள் வாழைப்பழ தீபம் வந்து எப்படி ஏற்றணும்னு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த தீபம் எப்படி ஏற்றணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாள் பெரிய நாள் அப்படின்னா நம்ம வந்து அந்த கடவுளோட சிலைகள் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். என்கிட்ட எந்த சிலைகள் இருக்கும், இப்போ வந்து என்கிட்ட வேல் இருக்குது. அதே மாதிரி முருகன் சிலையும் வள்ளி தெய்வனோட இருக்கனால நான் வந்து இன்றைக்கி அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன்.
இந்த வாழைப்பழ தீபம் வந்து 2 தீபம் வந்து ஏற்றணும். 2 வாழைப்பழம் நல்ல ஒரு கொஞ்சம் கெட்டியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா குலைவாக இல்லாமல் கொஞ்சம் நார்மல் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து எண்ணெயோ நெய்யோ நம்ம போட முடியும். எண்ணெயை விட நெய் வந்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சின்ன குழியாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஆழமாக வந்து குத்தி எடுத்திங்கன்னா அடியில் வந்து ஓட்டை விழுந்துடும். அதனால் வந்து மேலோட்டமாக அழகாக வந்து அந்த நடுவில் இருக்கிற அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி 2 தீபத்தை நான் வந்து ஏற்றுறதுக்கு 2 வாழைப்பழம் வந்து எடுத்துட்டேன். எப்படி வந்து நம்ம தீபத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வந்து பொட்டு வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த வாழைப்பழ தீபத்தையும் நம்ம வந்து ஏற்ற போகிறோம். ஏற்கனவே நான் தேய்பிறை சஷ்டியில் இது வந்து நான் 3வது தடவை ஏற்றுறேன். ஏற்கனவே நான் வந்து 2 தடவை ஏற்றிருக்கேன். நம்மளுடைய முருகன் அப்படிங்கிற playlist இல் வந்து இருக்கும், கண்டிப்பாக வந்து பாருங்கள். போன மாதம் வந்த தேய்பிறை சஷ்டி, அதுக்கு முந்தின மாதம் வந்த தேய்பிறை சஷ்டியில் நான் வந்து தேய்பிறை சஷ்டியில் மட்டும்தான் ஏற்றுறேன். ஏன் வந்து இந்த வாழைப்பழ தீபம் வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னா, வாழைப்பழம் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஆன்மீக பொருள் தான். அதாவது எச்சில் படாத ஒரு பழம் அப்படின்னா அது வந்து வாழைப்பழம். அது மட்டும் இல்லாமல் முருகருக்கு ரொம்ப பிடித்தது பஞ்சாமிர்தம். அதனால் பஞ்சாமிர்தம் வந்து வாழைப்பழத்தினால தான் நம்ம செய்கிறோம் இல்லையா? அதனால் வந்து முருகனுக்கு என்னுடைய அன்பை வந்து வெளிக்காட்டுற விதமாகவும், எனக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாகவும், என்னுடைய தேவைகளை வந்து முருகனுக்கு நான் வந்து சொல்கிற விதமாகவும் இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றுறேன். தேய்பிறை சஷ்டியில் ஏற்றுறதுக்கு காரணம் நம்மளுடைய கவலைகள் துன்பங்கள் எல்லாம் வந்து தேஞ்சு போய் நல்லபடியாக இந்த வாழைப்பழம் எவ்வளவு இனிப்பாக இருக்கோ, இந்த வாழைப்பழத்தில் செய்யக்கூடிய பஞ்சாமிர்தம் எவ்வளவு வந்து சுவையாக இருக்கோ, அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள்லாம் நீங்கி மேலும் வந்து சுவையூட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து இருக்கணும் அப்படிங்கிற தாத்பரியத்தில் நான் வந்து இந்த தீபத்தை ஏற்றுறேன். இந்த தீபம் வந்து ஏற்றுனாதான் முருகன் வந்து நமக்கு இனிமையான வாழ்க்கை கொடுப்பாரு அப்படின்னு இல்லை. நீங்கள் மந்திரத்தை முருகான்னு கூப்பிட்டாலே வந்துடுவார். ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல வினைகள் நிறைய செஞ்சுருக்கணும். தீவினைகள் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த சாமியை கும்பிட்டாலும் எவ்வளவு பரிகாரங்கள் செய்யாலும் அது வந்து ஒன்றுமே வந்து பிரயோஜனம் இருக்காது. நிறைய பேர் கோவிலுக்கு போய் தான் வந்து புறமே பேசுகிறாங்க. அந்த மாதிரி வந்து பேசுறதுனால நீங்கள் கோவிலுக்கு போகிற புண்ணியமோ, கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறதோ, இல்லை வந்து தேங்காய் பழம் உடைக்கிறதோ, விளக்கு ஏற்றுறதோ எந்த பயனையும் தராது. நான் நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், ஆனால் வந்து எனக்கு எது நல்லதுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலாக மாற்றி மாற்றி ஒவ்வொரு கடவுளையும் மாற்றி மாற்றி வழிபாடு செஞ்சாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு கல்லை கும்பிட்டாலும் அந்த நம்பிக்கையோட நமக்கு அந்த நேரம் வர வரைக்கும் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் வெயிட் பண்ணி அந்த கல்லை கும்பிட்டோம் அப்படின்னா அந்த கல்லும் ஒரு நாள் கசியும். அது மாதிரி கல்லே கசியும் போது கடவுளுடைய மனம், அதுவும் கருணை உள்ளம் கொண்ட கந்தனின் உள்ளம் கண்டிப்பாக வந்து கசியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தண்டிக்கிற கடவுள் இல்லை, மன்னிக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருக்குமே தெரியும். திருச்செந்தூரில் அவர் சூரனை வந்து வதம் செய்யலை, ஆட்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஏன்னா வதம் அப்படிங்கிறது அவரை வந்து இறக்க சொல்லலை, இறக்கடிக்கலை, அவரை வந்து கொலை பண்ணலை, அவரை வந்து தன்னுள்ளே வந்து வச்சுக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு கடவுள். அப்படிப்பட்ட இந்த கருணை உள்ளம் கொண்ட கந்தனை நம்ம வணங்குறதுக்கு ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. வந்து நான் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு என்னுடைய வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு எல்லாமே வந்து நீ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை சொல்லிட்டு இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றினேன். இந்த நோய்கள் தீர்வதற்கு எங்களுக்கு வந்து ஏதாவது வந்து பதிகம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த 8 வரிகளை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் பொறுமையாக தான் சொல்கிறேன், எழுதியே வச்சுக்கோங்க. தீரா பிணிகள் தீவினைகள் யாவும் விலகிட, கொடிய பிணிகள் அபஸ்மாரம் குஷ்டம் கூடியமும் மூலமோடு, விடியா மேகம் கரம் பைத்தியம் வியாதி குன்மம் என நோய்கள் கொடிய பிசாசை போன்றவையும் குமாரா உந்தன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே. இது வந்து எதுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விபூதி, பன்னீர் இலை விபூதிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு விசேஷமானது. அது வந்து மருத்துவ குணமுள்ள மகத்துவம் வாய்ந்த ஒரு விபூதி. அந்த விபூதியை நம்ம வந்து திருநீர் நெற்றியில் இட்டுக்கிட்டாலும் நம்ம வந்து அதை வந்து உட்கொண்டாலும் நம்முடைய வியாதிகள் அத்தனையும் தீரும் அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்குது. திருச்செந்தூரில் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு கும்பல் வந்து இருக்குது. அதனால் வந்து நல்லபடியாக வந்து இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பாராயணம் செய்யுங்க. அதே மாதிரி திருப்புகழில் ஒவ்வொரு பாடலுக்குமே ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் தீர்வதற்கும் ஒரு சில பாடல்கள் இருக்குது. அதனையும் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். அதையும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாடலையும் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. திரும்பவும் நான் அதை வந்து பாராயணம் செய்கிறேன். கொடிய பிணிகள் அபஸ்மாரம் குஷ்டம் க்ஷயமும் மூலமொடு விடியா மேகம் கரம் பைத்தியம் வியாதி குன்மம் என நோய்கள் கொடிய பிசாசை போன்றவையும் குமாரா உந்தன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே அப்படின்னு நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிணிகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வரிகளை வந்து நம்ம பாராயணம் செஞ்சு நல்லபடியாக உன் திருநீர் வந்து நாங்கள் வந்து பார்த்தாலே வந்து எங்களுக்கு அந்த நோய்கள் வந்து மாயமாக வந்து மறைஞ்சு போகணும்னு சொல்லி இந்த பாடல் வந்து இருக்குது. இன்றைக்கி நல்லபடியாக நெற்றி நிறைய விபூதி விட்டுக்கிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு பரிபூர்ணமாக முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கி நான் வேறு வீடியோ தான் கொடுக்கலான்னு இருந்தேன். ஆனால் இதை வந்து ஷார்ட்ஸில் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் முருகனை பற்றியும் அந்த வாழைப்பழ தீபம் எப்படி ஏற்றணும், இந்த நோய்கள் தீர்வதற்கு அந்த வரிகள் பாடல் வரிகளை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி லாங் வீடியோவில் நான் கொடுத்துட்டேன். ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். இன்னும் நான் தேய்பிறை சஷ்டியில் போன முறை ஏற்றின தீபத்தை நீங்கள் பார்க்கணும், முருகன் செய்த அற்புதங்களை பார்க்கணும் அப்படின்னா முருகன் அப்படிங்கிற playlist இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய முருக வழிபாடுகள் அத்தனையுமே அதில் வந்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வாழைப்பழத்தோட மகத்துவத்தை நான் முதல் முதல் தடவை ஏற்றும் போது தேய்பிறை சஷ்டிலேயே நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதில் முருகன் வந்து எனக்கு அருள் பாலிச்ச அந்த விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். தேவைப்படுறவங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நம்மளுடைய இந்த வாழைப்பழம் மாதிரி சுவையானதாக நம்ம வாழ்க்கை வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருணை கடவுளான கந்த கடவுளை நம்ம வந்து மனமுருகி வேண்டி முருகாங்கிறத சொல்லிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். முருகன் அவருடைய வேலையை நமக்கு செய்ய ஆரம்பிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். comment டில் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை இல்லை ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதுங்க. அதே மாதிரி இந்த ஒரு வரியை தினமுமே சொல்லுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு உங்களால் எப்போல்லாம் தோணுதோ, நீங்கள் பாத்ரூமில் குளிச்சிட்ருக்கீங்க அப்போ கூட தோணுது அப்படின்னா கூட நீங்கள் அந்த மனசால் சொல்லிக்கிட்டே இருங்க. இதை சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில் அந்த ஆறுமுகன் அருளால் நிச்சயம் ஏறுமுகமாகவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். நன்றி, வணக்கம்.